முதல் ஆண்டு பாவலரேறு அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அந்நாளிலிருந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகளும் நாம் இங்கு இந்த பெற்றோர்களையும் குழந்தைகளையும் பார்க்கிற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இங்கே பெரிய ஆளுமைகள்லாம் மேடையில் அமர்ந்திருக்கின்றன. எல்லாரும் இந்த இனத்தை பற்றி கவலைப்படுகிற ஒரு நெஞ்சங்களாக அமைந்திருக்கிறது. ஒரு வியப்பான ஒரு செய்தி, ஒரு சிறப்பான ஒரு செய்தி. நான் ஒவ்வொருவரையும் இங்கே தனித்தனியாக சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்காது. இருந்தாலும் இங்கே இருக்கிற இங்கு முதல்ல வரவேற்புரை கொடுத்த வழக்கறிஞர் முதல் கொண்டு இங்கு சிறப்புரை ஆற்ற வந்திருக்கிற ஐயா வேல்முருகன், எங்க எந்த இடத்திலும் அம்மா அம்மையார் அவர்கள் குறிப்பிட்டது போல எங்கு போனாலும் சரி தமிழ் இனத்தினுடைய உரிமையை காப்பதற்கும் அதை நிலைநிறுத்துவதற்குமான பேச்சாகத்தான் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம். அதற்கு மேலும் கூட ஆகிறதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் எங்க போனாலும் தமிழ் இன உரிமை, தமிழ் மொழி உரிமை என்கிற நிலையில் பாடுபடுகிற ஒரு அன்பராக நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு செல்வம் அவர். நம்முடைய இயக்குனர் அவருடைய படத்தின் வழியாக தான், திரை வழியாகத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். திரையை நீக்கி இப்பொழுதுதான் பார்க்கிறோம். அவரும் கூட நேரில் ஒரு நடித்து தான் ஆட்களெல்லாம் திரட்டி இருப்பார். இன்றைக்கு நேரடியாக அவர் இயக்காமல் நேரடியாக ஒரு பெற்றோர்களையும் குழந்தைகளையும் பார்க்கிற ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று எண்ணுகிறேன். அவரும் இந்த இனத்திற்காக பாடுகிற ஒரு அம்மை இயக்குனர் அந்த வகையில் அமைந்திருக்கிறார். அம்மையார் மருத்துவ அம்மையாரை பற்றி கூற வேண்டியதில்லை. அவர்கள் ஐநா வரை பேச்சு அவருடைய சிறப்பு பரவி இருக்கிற நிலையில் தனக்கு என்ன பொறுப்போ அந்த நிலையில் குழந்தைகளோடு குழந்தைகளாக அவர்கள் சுவைத்த நிலையை பக்கத்திலிருந்து பார்த்தேன். அவ்வளவு வியந்து பார்த்தார்கள். குழந்தையோட குழந்தையாக மாறி இவர்கள்லாம் பெரிய ஆளுமைகள். அதற்கு பக்கத்தில் அற்புதம் அம் அம்மையார் அவர்கள் எங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். எல்லாவற்றிற்கும் எந்த போராட்டமானாலும் சரி, எதற்குமானாலும் சரி, அவர்கள் கூட வந்து நிற்பார்கள். நம்முடைய தந்தையார் பன்முக புலமை வாய்ந்தவர். அவர் ஒரு பாவலர், போராளி. எங்களையெல்லாம் அவருடைய ப அவருடைய சிறப்பில் அவருடைய கடமையில் எல்லாரையும் தெளித்து விட்டு போனது போல் நாங்கள் எல்லாம், நாங்கள் குருதி பெருங்கடையினரும் சரி, கொள்கை பெருங்கடையினரும் சரி, தென்மொழி குடும்பமே தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கிறது அவருடைய பிள்ளைகளாக. அவர்கள் எல்லாமே ஒரு ஒரு பணியை எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். அதில் மிகவும் சிறந்த பணியாக அம்மையார் எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளில் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளை அவர்கள் பார்த்து வளர்த்து விட்டிருக்கிறார்கள். அதில் நம்முடைய நான் என்னுடைய குழந்தையும் கூட இங்கே தான் சேர்த்தேன். அவர்கள்லாம் தமிழ் வழியில தான் படித்தார்கள். உலகமெல்லாம் போய் சுற்றி வந்து வருகிற ஒரு சிறப்பை எல்லாம் பெற்றார்கள்.
அவர்களுடைய முயற்சியை, அவருடைய நெஞ்சத்தை கிள்ளிவிட்டு தூண்டிவிட்டு அதை அதை பார்த்து அழகு பார்த்தவர்கள் அம்மையார் அவர்கள் என்ற வகையில் இந்த பள்ளிக்கு ஒரு சிறப்பு உண்டு. எனவே இங்கே இருக்கிற பெற்றோர்கள்லாம் உங்களுடைய குழந்தைக்கு ஒரு ஆக்கம் கிடைக்கிறது. பாடம் யார் வேண்டாலும் சொல்லித் தரலாம், ஒரு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் பெருமிதத்தையும் தருகிற பள்ளி இது என்ற வகையில் நாமே அதற்கு ஒரு சான்றாகவும் எடுத்துக்காட்டாகவும் பெற்றோர்களுக்கு பெற்றோருக்கு எடுத்துக்காட்டாகவும் இருக்கிறோம் என்று கூறி உங்களுக்கெல்லாம் நன்றி உரையும் பாராட்டுதலையும் வணக்கத்தையும் இங்கே மேடையில் உள்ள இருக்கிறவர்களுக்கெல்லாம் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய.